செல்லக்குட்டி தங்கம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டேபிள் ரோஸ் சேலுக்குள்ள வீடியோ தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல் எப்போ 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 எப்போன்னு நம்மளோட டெஸ்பேச் வீடியோ பார்த்து, ஓகே சோல்ட் அவுட்டுன்னு போட்டு டெஸ்பேச் வீடியோ பார்த்துட்டு கேட்குற தங்கங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கரெக்டாக நான் சொல்லிக்கிறேன். தமிழச்சி கார்டனில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா காம்போவாக தான் நம்ம கொடுப்போம், தனித்தனி கலர்ஸாக கொடுக்க மாட்டோம். இந்த தடவை நான் போட்டிருந்த காம்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ஜுவல்லு, ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, எல்லோ, பிங்க்கு, இது மூணு மிக்ஸ் ஆன சிண்ட்ரலா, பிங்க்கும் எல்லோவும் மிக்ஸ் ஆன இந்த சிண்ட்ரலா, ரெண்டாவது இந்த எல்லோ சிண்ட்ரலா, ஜுவல்லு மூணு சிண்ட்ரலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜம்போ ஒயிட்டு ஜம்போ ஒயிட்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரோ லீஃப் இருக்கிற போர்ச்சுலாக்கால இந்த ஒயிட் வரக்கூடியதும் இருக்குது. ஆனால் சில பேருக்கு அந்த வித்தியாசம் தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போக்கு லீஃப் இப்படி தான் அப்படி மொந்த மொந்தையாக வரும். நார்மல் போர்ச்சுலாக்கால லீஃப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜம்போவில் வந்து இந்த டூ கலர்ஸ் மட்டும்தான் ஜம்போவில் வந்து இந்த இந்த காம்போவில் ஆட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவை தமிழில் நல்லா பேசுகிறேன் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம தமிழ் பேசுகிறவங்களே தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் சேல் கொடுத்துருந்தீங்களா ஆர்டர் எடுத்துக்கோங்க, எப்படி ஆர்டர் எடுத்துக்கோங்க, அந்த உரிமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது இது இதெல்லாம் முன்னாடியே வாட்ஸ்அப்பில் போட்டு சேல் போட்டு முடித்து அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு அப்படி அப்படி அப்படியே எடுத்து வச்சு நம்ம பேக்கிங் பண்ணுற வீடியோஸை தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு யூடியூப் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக நம்ம சேலை மட்டுமே நம்ம வீடியோ போட்டால் அது சேல் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, கிடையாது. இந்த மாதிரி நான் கொடுப்பேன், இப்படி செய்வேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நான் சொல்லுவேன். இது வந்து எதுக்கு சேல் வீடியோன்னு போட்டு நான் ஆரம்பத்தில் சொன்னால் eight nine seven double three eight five eight eight four நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பேர், ஊர், உங்களோட பின்கோட் நம்பர் கொடுத்து டேபிள் ரோஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி, ஓகே டேபிள் ரோஸ்ன்னு டைப் பண்ணி, ஏன்னா என்ன அப்புறம் டைப் பண்ணாமல் எப்படி பண்ணுவாங்கன்னு ஒரு குதர்க்கமான கேள்வி வரும். அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அனுப்புகிறாங்க சில பேர், ஓகேவா, பேப்பரில் எழுதி ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இப்படி இல்லாமல் வரும் அப்படின்னு கேட்டால் இதோடலாம் வரும், ஓகே. அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி தான் இதெல்லாம் காம்போவாக தான் கொடுப்போம். தனித்தனி கலர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா தனித்தனி கலர்ஸ் வந்து ஸ்பெஷல் ஆர்டர், அதை நான் இப்போ எடுக்க விரும்பலை. இந்த காம்போவில் மனசாட்சிப்படி நம்ம வந்து இப்போ ஒரு முப்பத்தஞ்சு கலர் சொல்லியிருக்கோம், முப்பத்தி ரெண்டு கலர் சொல்லியிருக்கோம்னா இந்த ஒரு ஒரு பேக்லையும் இருக்கிறது எல்லாமே இருபதே பேருக்கு தான், ஒன்லி டுவெண்ட்டி மெம்பர்ஸுக்கு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறேன். ஒரு நாளைக்கு எனக்கு அவங்களுக்கு தான் அவ்வளோதான் எடுக்க முடியுது. ஸோ ஆர்வத்தில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறது எனக்கு புரியுது, பட் என்னால் செல்ல செய்ய இயலலை. அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து பேரை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல்னு ஏதாவது ஒரு ஒன் ஹவர் அனௌன்ஸ் பண்ணுவேன். அந்த ஒன் ஹவரில் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு தான் இதெல்லாம். இப்போ எப்படி தான் இவங்ககிட்ட வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் எப்படி என்கிட்ட வாங்குறாங்க யோசிச்சு பாருங்கள். நான் இல்லைன்னா ஆர்டர் எடுக்காமல் இப்படிலாம் எடுத்து வச்சிருப்பேனா சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அதான் சொன்னேன், ஜுவல்லு மூணாவது சொல்லிட்டேன்ல, அது எப்படி கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. மினிமமாக ஒரு காம்போவில் ஒரு கலர் இந்த மாதிரி வரும். வேரோட வருமா அப்படின்னு கேட்குறீங்க. வேரோடவும் தனியாக சில வெரைட்டிஸ் வந்து வருது. ஆனால் இதுக்கு வேர் தேவையில்லை, இப்படி கட்டிங்ஸ் வச்சாலே போதும், அது வந்துடும். சில பேர் இ இலையிலே கூட ப்ரொபகேட் பண்ணி காமிக்கிறாங்க.
அதுவும் சக்ஸஸ் ஆகி வருது. அந்த எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வச்சாலே தாராளமாக குமரிட்டு வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம காம்போவோட இது வந்து மூணோ நாலோ இந்த மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன் ஒரு கலருக்கு. ஓகே, இப்போ இருபது பேர்த்துக்குன்னா நாங்கள் இதில் வந்து ஒரு இது வந்து நாலு இது கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் நாலு இது கனெக்ட் பண்ணி எண்பது கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் கூட ஒன்று ரெண்டு போட்டும் அப்படின்றதுக்காக எண்பது கட்டிங்ஸ் ஒன்று ஒன்றுலேயே நம்ம வந்து இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லோ பார்த்தீங்கன்னா எல்லோலேயே வந்து மூணு எல்லோ, இது ஒரு எல்லோ, இது ஒரு எல்லோ, இந்த டார்க் எல்லோ பாருங்களேன். கலர் ஃபோட்டோ அனுப்புங்க. என்ன சேல் கொடுக்குறீங்க, ஃபோட்டோலாம் அனுப்ப மாட்டீங்களா? அந்த இதெல்லாம் இங்கே இது பண்ண முடியாது, அதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி யாராவது இப்போ கேட்டு வரீங்க அப்படின்னா நான் சொல்லிட்டேன், பிளாக்கு இல்லைன்னா பா சேல் இல்லைப்பா, போயிட்டு வாப்பா. உனக்கு எங்கே உனக்கு இதமாக பேசி பதமாக கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் வாங்க. எனக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னா நான் கொடுக்குற ப்ராடக்ட்டு நீ கொடுக்குற காசுக்கு கரெக்டாக இருக்கும். அதுதான் நான். என்ன நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கீங்க, சேல் கொடுக்குறீங்க, ஒரு கேட்லாக் கூட இல்லையா? இல்லை. என்ன இப்போ அதுக்கு கேட்லாக் கிடையாது. நான் வீடியோவாக பண்ணி இதுதான் கேட்லாக்குன்னு காமிக்கிறேன், அதை பார்க்க முடியாதா? ஸோ இதுதான் மூணு எல்லோ. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, யாரையும் நான் ஃபோர்ஸ் பண்ணலை. திரும்ப திரும்ப அதான் நான் சொல்கிறேன், யாரையும் நான் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கல. ஏய் தமிழ்ச்சி GARDEN என்னப்பா அப்படி பேசுகிறாங்க அவங்க, என்னப்பா அப்படி. ஏய் நான் ரொம்ப பதமாக இதமாக நல்லா தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நீ ராங் ஆகும்போது நான் அதை விட ரொம்ப மோசமாயிடுறேன், அவ்வளோவே தான் வித்தியாசமே ஒழிய நான் வந்து அந்த மாதிரி என்ன ஒரு யூடியூப் பண்ணுறாங்க ஒரு கொஞ்சம் இதமாக பதமாக பேசுறது இல்லை. இதமாக பதமாக பேசுறதுக்கு டைம் இல்லை, வெயில் சுட்டு அரிக்குது, விட்டால் அப்படியே தூக்கி அடிச்சுட்டு போயிடலாமா மொபைலுன்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், உங்களுக்குலாம் ட்ரூவாக இருந்தால் ஓப்பனாக பேசி இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு அதெல்லாம் வந்து பிடிக்காது. எனக்கு வேண்டாம், அதை பேசி விட்டுருவேன், வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது அந்த ஆரஞ்சு கலர்லேயே வந்து இது ஒரு ஆரஞ்சு. அதுக்கப்புறமா டார்க் ஆரஞ்சில் வந்து இது பார்த்திங்கன்னா கிரைன்ஸு. இதே மாதிரியே ஒரு ஆரஞ்சில் இன்னொரு ஒரு கிரைன்ஸ் உள்ளது காமிக்கிறேன். இந்த இருக்குது. இது ஒரு லைட்டு லைட் ஆரஞ்சு கிரைன்ஸு. இதெல்லாம் இவ்வளோ விளக்கம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். யாராவது எனக்கு வர்ற கோவத்தோட ரீசன் வந்து இதுதான். அவ்வளோ தெளிவாக அவ்வளோ விளக்கம் கொடுத்து அவ்வளோ சூப்பராக நம்ம பண்ணியும் கலர் கேட்லாக் அனுப்புங்க அப்படின்னா இப்போ உங்களுக்குலாம் அந்த நூற்றம்பது கலர் வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு போட்டு ஃபேக்காக கொடுத்தா தான் நம்புவீங்களோ அப்படின்னு தோணுது. இந்தா இருக்குது பாருங்களேன், இது ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. செம்ம டார்க்கில் கிரைன்ஸு, இது லைட் ஆரஞ்சில் கிரைன்ஸு, புரியுதுங்களா? ஸோ இந்த லைட் ஆரஞ்சு இந்த கிரைன்ஸ் உள்ளது, இந்த கிரைன்ஸ் உள்ளது. அதுக்கப்புறம் ஆரஞ்சும் பிங்க்கும், சரியா? ஆரஞ்சும் பிங்க்கும், இது ஒரு ஆரஞ்சு, மொத்தம் நாலு ஆரஞ்சு மூணு எல்லோ. பீச்சில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அப்படியே டென்ஷனே ஆகும். அம்மா எத்தனை தடவைம்மா இதை ஆரஞ்சு பிங்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. வேறு வழியில் தங்கங்களா, இன்றைக்கி தான் புதுசாக வீடியோ பார்க்குறாங்களா அவங்களுக்காக நம்ம சொல்லி தான் ஆகணும், சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா light pink, light peach, dark peach காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து டார்க் பீச், சூப்பராக இருக்கா? இந்த ரெண்டு பீச் வந்துடுது, மூணு எல்லோ வந்துடுது, நாலு ஆரஞ்சு வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட்டு, சூப்பரான நம்மளோட ரெட்டு. அதுக்கப்புறம் ஜம்போ ரெண்டு காமிச்சேன், இதெல்லாமே சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த இது கலர் பாருங்கள், டபுள் கலர்லேயே ஒரு எட்டு கலர் வரும்ப்பா. இந்த பாருங்கள், எல்லோவும் இதுவும் மிக்ஸ் ஆன மாதிரி. இதில் என்ன தெரியுமா, இது இந்த இந்த இது மிக்ஸ் ஆகி வந்திருக்குல்ல, இதில் ஃபுல்லாக எல்லோவாக ஒரு பக்கம் பூத்துட்டு போகும், பீச்சாக ஒரு பக்கம் பூத்துட்டு போகும். எங்காவது ஒரு ரெண்டு இடத்துல தான் இந்த மாதிரி வருது. அதுவாக தேடி பிடிச்சி இவ்வளோ எடுத்துருக்கிறவங்களுக்கு நான் கட்டிங் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நேரோ பெட்டல் இருக்குதுல்ல, இந்த இது இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, டியாரா. இந்த டியாரால இது ஒரு காம்பினேஷனில் இந்த இது ஒன்று எடுத்திருக்கேன். இதே காம்பினேஷனில் இந்த நேரோ லீஃப் வர வேறு மாதிரி ஒரு பூக்கும், அது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன். அது அதுவும் என்கிட்ட இருக்குது. அதான் ஆனால் இந்த காம்போவில் நான் தரல. நிறைய இந்த காம்போவில் நான் வந்து கொடுத்துருக்கேன், நிறைய இந்த காம்போவில் கொடுக்காமே இருக்கிறேன். ஸோ இது ஒரு நேரோ இது இது பாருங்களேன், இதுதான் டேபிள் ரோஸில் வந்து இது வரும்போதே இந்த மாதிரி வரும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா, அங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கிரைன்ஸு சொன்னேன்லப்பா, இப்போ நிறைய பேர் ஒன்று ஒன்றா எண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதில் உள்ள ஒரு டெடிக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் இதை புரிஞ்சுக்கிட்டு அதை எண்ணி பாருங்கள். இப்போ இதுதான் ஓகேவா, இந்த டார்க்கு ஆரஞ்சு இதுதான். இதில் இதே தண்டில் அங்கே பாருங்களேன், இதே தண்டில் இதுலேருந்து இதுலேருந்து வந்து இப்படி பிங்க்கு பூத்துருக்குது. ஏ நம்பலாமா நம்ப வேணாமாடா, என்னடா அது பகல் கொள்ளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியானது தானே இது. பாருங்கள், இப்போ நான் இந்த கலரில் சேர்ப்பேனா இந்த கலரில் சேர்ப்பேனா, இந்த கலரில் தான் சேர்ப்பேன். ஏன்னா இந்த இது எடுக்கும்போது தான் இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதான். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது குட்டி குட்டியாக பூக்கும்ல பிங்க், இது வித்தியாசம். இது டேபிள் ரோஸ்ன்னு சேர்க்கறதுன்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குது. இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது ஒரு கலர் வந்து உங்களுக்கு வந்துடுது. நேரோ லீஃபில் இதுதான் சொன்னேன். இந்த ரூட்டோட வருதான்னு இந்த வெரைட்டியெல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ரூட்டோட ரூட்டோட தான் வருது. சரி ஓகே, அந்த இருபது பேத்துக்கு ரூட்டோட ரூட்டோட அப்படியே கொடுத்துடலான்னு அதை எடுத்திருக்கேன். இது ஒரு கலரு. ஒயிட்டிலே pure white, okay pure white உள்ள இதுவும் ஆஃப் ஒயிட். ஆஃப் ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி எல்லோயிஷ் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நம்மளோட வாடாமல்லி கலர். இவங்க வந்து டபுள் கலர்லேயே ஆஃப் அண்ட் ஆஃப் வருவாங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் வருவாங்க. ஆரஞ்சும் பிங்க்கும் மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலரில் வந்து இவங்க வந்துட்டுருப்பாங்க. அப்புறம் டபுள் கலர்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க்கும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன இது ஒரு டபுள் கலர். இருங்க, அதில் இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன் இருங்க. ஒரு வருது ஒன்று இருக்குது. ஆ ஒயிட் மெஜாரிட்டி, இது ஒயிட் மெஜாரிட்டி. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நிறைய தடவை காமிச்சிருக்கேன். இந்த கலர் பூக்கள் இந்த கலர் பூக்கள் அப்படின்னு சில பேர் ஒன் ஆர் டூ தான் ஏதாவது ஒருத்தவங்க புதுசாக அப்போ தான் டேபிள் ரோஸ்க்கு மண் கலவை தொட்டி சீதோஷ நிலை ஆத்தாடி முதல்ல பிளாக் பண்ணுடா அப்படின்னு தான் தோணும் எனக்கு. நான் வேற மைண்ட் வாய்ஸில் உள்ளதான் பேசி பேசிட்டேன். டேபிள் ரோஸு கிள்ளி போட்டாலே வந்துடுது. அதுக்கு என்ன மண் கலவை, அதுக்கு என்ன பாட்டிங் மிக்ஸ், வெயிலில் வைக்கணுமா நிழலில் வைக்கணுமா? சரி, காமனாக நான் வீடியோ பண்ணுறேன்னா இப்போ ரெயின் இல்லையே வீட்டுக்குள்ளே வச்சு காமிச்சேன்னா உங்களுக்கு தோணலாம். ஓகே, இந்த வீடியோவில் இவங்க எந்த இடத்துல எதை வச்சுருக்காங்க அப்படி அறிவுபூர்வமாக அப்சர்வ் பண்ணுறவங்க என்னை தாண்டி சூப்பராக வந்து கார்டனிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ஒரு மல்டிபிள் பெட்டல். எப்படின்னா ஒயிட்டும் பிங்க்கும் தான், அப்படியே ஒரு இலையோடி மேலாப்பில் இங்கேயும் எங்கேயுமா சூப்பராக ஒரு பிங்க் ஒயிட் காம்பினேஷன். இது பிங்க் ஒயிட்டில் இந்த ஒரு காம்பினேஷன் அந்த லாஸ்ட் எட்ஜு மட்டும் பார்த்தீங்கன்னா பிங்க் வரும். இந்த லாஸ்ட் எட்ஜு மட்டும் பார்த்தீங்கன்னா பிங்க் வரும். இது வந்து ஒரு டபுள் கலர் காம்பினேஷனில் உள்ளது. இது வந்து நல்ல மார்பிள். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மிக்ஸ் ஆகி பூக்குது இந்த மாதிரி. இது ஒரு பர்ஸ்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த ஆரஞ்சு பர்ஸ்லைன் இருக்காங்கல்ல, இவங்க ஒருத்தவங்க.
பியூர் ஒயிட் பர்ஸ்லேன்னு இருக்காங்க. இதிலே வந்து பிங்க் டிஞ்ச் இங்கே வந்திருக்கும், நான் காமிக்கிறேன். இது இது ஒருத்தவங்க இருக்காங்களா, இவங்களையும் இவங்களையும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் அந்த நடுவில் இருக்கிறது அந்த இது வரும். அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன் நான். இவ்வளோ தெளிவாக யோசிச்சு பாருங்கள். நூற்றம்பது கலர், நூறு கலர், சரி போங்கப்பா ஒரு ஐம்பது கலர் இருக்கட்டுமேப்பா, போட்டால் யாராலையாவது இந்த மாதிரி இவ்வளோ டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி வர முடியுமா? என்னைய போய் இது இல்லை அதுன்னு கொடுக்குறா, அதில் இதுன்னு கொடுக்குறான்னா நான் விடுவேனா சொல்லுங்கள் நீங்கள்? ஏன்னா நான் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து என்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி அவ்வளோ டெடிக்கேஷனாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். அதனால் கேள்வி கேட்கும்போது என்னை கேள்வி கேட்கும்போது யோசிச்சு கேளுங்க என்ன. அதுக்கப்புறம் இது இது வந்து பிங்க்கும் டார்க் பிங்க்கும் மிக்ஸ் ஆனது தான் சம்டைம் பிளைன் பிங்காக வருது. ஸோ இந்த ஒரு கலர் இருக்குது. அடுத்து இவங்க பிங்க்கு ஒயிட்டு கலந்த மாதிரி இவங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு நாற்பது கலரு இருக்குது. ஆனால் நான் அந்த கலரை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ தான்ப்பா இன்றைக்கி வந்து கொடுக்குற காம்போவில் உள்ள கலர்ஸு. இதெல்லாம் வந்து என்னென்னா நான் வந்து தனித்தனியாக போய் இன்னும் நிறைய இடத்துல வைக்கணுன்றதுக்காக நேரோ லீஃப் சிங்கிள் பெட்டலில் உள்ள மற்ற கலர்ஸை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இவங்களெல்லாம் நான் சேலுக்கு கொடுக்கல. நேரோ லீஃப் சிங்கிள் பெட்டலில் ரெண்டு மட்டும் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இவங்களெல்லாம் வேறு ஒரு காம்போவாக கொடுப்பேன். இது ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, தங்கங்களா என்ன பண்ணுறீங்க, ஒரு வருஷம் முன்னாடி வீடியோவை பார்த்துட்டு வந்து இப்போ அதை கொடுங்க, அதே மாதிரி கொடுங்க, அதே மாதிரி கொடுங்கன்னா முடியாது. இடையில மழை இருக்குது, வெயில் இருக்குது, பா மாவு பூச்சி இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை தாண்டி இப்போதைக்கு என்ன இருக்கோ அதான் லேட்டஸ்ட் அப்டேட்டாக என்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுப்போம். ஸோ இதுக்கு இது பண்ணி வரவங்க நீங்கள் வந்து இதை வாங்கிக்கிறலாம். இது சேல் வீடியோ கிடையாது, சேல் எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிற வீடியோ தான். அப்புறம் இதில் தனித்தனியாக ரோல் பண்ணி தனித்தனி கலர் கொடுப்பீங்களான்னு கேட்டால் கிடையாது, கிடையவே கிடையாது. காம்போவாக அப்படியே கொடுப்போம். நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணோன்னா ஒரு மொத்தமாக ஒரு பாட்டில் ரிசீவ் பண்ணோன்னா இந்த அடிக்கிற வெயிலில் அடினியமாக இருக்கட்டும், ரெயின் லில்லியாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எதுவாகவே இருக்கட்டுமே, ரெயின் லில்லி தயவுசெய்து இந்த சீசனில் வாங்காதீங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். என்கிட்ட கேட்காதீங்க, சாரி வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த அடினியம் இருக்குதுல்ல, அதுவும் சரி இதுவும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வெயிலுக்கு அப்படியே கொண்டு போய் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ரோத்து கம்மியாக தான் ஆகும். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் புது தளிர் எடுத்து வந்து கொஞ்சம் உங்களுக்கே செட் ஆகிற வரைக்கும். நான் இப்போ எப்படி நிழலில் வச்சு இப்போ பேக் பண்ணுறேன், அங்கே இருக்கிறது வெயில் நல்லா தெரியுதா, இங்கே நிழல். ஸோ அந்த வெயிலில் வச்சிடாதீங்க, இந்த மாதிரி நிழல் போல் ஆனால் பிரைட் லைட் இருக்க இடத்துல வச்சுருங்க நீங்கள். ஓகே, வேறு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணுமா? Phone number eight nine seven double three eight five eight four WhatsApp number. Message வச்சுருங்க. மெசேஜ் வச்சு உடனே ரிப்ளை நான் பண்ண மாட்டேன். மெசேஜ் ஜஸ்ட்டு வச்சுட்டு விட்டுருங்க. கீழேருந்து மெசேஜஸ் பார்ப்பேன், அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்வேன். Happy gardening.